Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி பஸ் ரூட்லேங்க இரநூறு அடி ரோடு பேஸ் கொண்ட ஒரு எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நாற்பது அடி ரோட்டு மேலேங்க ரோடு பேஸ் இரநூறு அடி இருக்குதுங்க எண்பது சென்ட்டுக்குங்க. சமசதுரமாக நாலு சைடுமே சமசதுரமாக வருங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, வாஸ்துபடி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தானுங்க. இது ஏரியா வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடுங்க. நிறைய கிராமங்களுக்கு இந்த ரோட்டில் தான் வந்து வண்டிகளாக போயிட்டு இருக்குதுங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குதுங்க. பாருங்க, வீடுகள் நிறைய இருக்குது இந்த பூமி பக்கத்துலங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க, வாங்கிடுவீங்க. அப்போ சூப்பர் லேண்டுங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. ஒரு சைடு ஃபென்சிங் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்ட இன்னும் மூணு சைடும் கூட ஃபென்சிங் போட்டுக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் வரும்போது கூப்பிடுங்க. இந்த பூமியும் காமிக்கிறேன், வேறு ஒரு பத்து பூமி இருக்குது, எல்லாம் காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.